மதுரை உலக தமிழ்ச்சங்கம் பக்கத்துல போட்டித் தேர்வுகள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பதற்காக எம்பி சு வெங்கடேசன் அவர்களோட தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் பங்களிப்போடு ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டுல ஒன்றரை ஏக்கர் பரப்பளவுல ஒருங்கிணைந்த படிப்பக வளாக பூங்கா கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திறக்கப்பட்டது. அதிகாலை நாலு மணிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும் இந்த வளாகத்துல ஒரு நாளைக்கு எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வுக்காக இங்க படிக்க வர்றாங்க. மதுரையில தங்கி இருக்கக்கூடிய பல மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களும் போட்டித் தேர்வுக்கு இங்க படிக்க வர்றதால கூட்டா சேர்ந்து படிக்கிற வாய்ப்பு இங்க கிடைக்குது. மாநகராட்சியோடு இணைந்து ரோட்டரி மதுரை மிட்டவுன் கம்யூனிட்டி ட்ரஸ்ட் இந்த வளாகத்தை பராமரிச்சுக்கிட்டும் மாணவர்களை கவனிச்சுட்டும் வர்றாங்க.
அடிக்கடி ரவுண்ட்ஸ் போகணும். வேற யாருமே வந்து உள்ள வராதபடிக்கு, மற்றபடி படிக்கிறத தவிர்த்து சும்மா செல் பார்த்துக்கிட்டு மற்றபடி கதை பேசிட்டு இருக்காத அளவுக்கு டியூட்டி என்னுடைய பணி.
முக்கியமா இங்க இருக்கக்கூடிய நூலகத்துல போட்டித் தேர்வுக்கான அனைத்து புத்தகங்களையும் இலவசமா எடுத்து படிக்கலாம்.
இங்க வந்து டெய்லி ஒரு எழுநூறு டு எண்ணூறு மாணவர்கள் படிக்க வராங்க. மெயினா அவங்க வந்து அரசு நடத்துற போட்டித் தேர்வுல படிக்க வராங்க. மற்ற தேர்வுல படிக்க வர மாணவர்களும் இருக்காங்க. இங்க இவங்களுக்கு தேவையான புத்தகங்கள் அனைத்துமே இருக்கு. மெயினா டிஎன்பிஎஸ்சி புத்தகங்கள், நீட்டு, ஜேஇஇ, போலீஸ், எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி ஆகிய அனைத்து புத்தகங்களும் இருக்கு. நாங்க மாணவர்களுக்கு டெய்லியும் இங்க வந்து புத்தகம் கேட்பாங்க, நாங்க கொடுப்போம். அவங்களுக்கு வந்து தனியா அதுக்கு ஒரு மெம்பர்ஷிப் ஐடி கார்டு கொடுத்துருவோம். அந்த ஐடி கார்டு வச்சுட்டு அவங்க இங்க புக்ஸ் எடுத்துக்குவாங்க. அங்கேயே படிச்சுட்டு திருப்பி நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ரெகுலரா வந்து புத்தகங்கள் எடுக்கிறதுனால மாணவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. நிறைய பேர் இதுல பயன் அடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு இருபதுல இருந்து முப்பது பேர் வரைக்கும் பாஸ் ஆகி வேலைக்கு போறவங்க இருக்காங்க.
இங்க படிக்க வர்றவங்கள ஊக்கப்படுத்துற விதமா ரோட்டரி மதுரை மிட்டவுன் கம்யூனிட்டி ட்ரஸ்ட் சார்பா காலையில ஒரு முறை டீயும் மாலையில ஒரு முறை டீயோட ஸ்நாக்ஸும் தர்றாங்க.
இப்போ மேரேஜ் ஆனவங்க எல்லாம் வந்துட்டு வீட்ல எப்ப இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும், சரியா படிக்க முடியாது. ஆனா இங்க வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாரும் படிக்கிறத பார்த்து நம்ம படிக்கலாம், ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் நமக்கு. அது இல்லாம இங்க நிறைய ஃபெசிலிட்டி இருக்கு. தண்ணி, பாத்ரூம், காம்ப்ளிமெண்டரியா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. புக்ஸ் ஃபெசிலிட்டி வந்து இங்க ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா புக்குமே இங்க அவைலபிளா இருக்கு. ரொம்ப சேஃபான ஒரு ஏரியா, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. கேர்ள்ஸ்க்கு சொல்றது என்னன்னா, உங்க சேஃப்டி தான் கேர்ள்ஸ்க்கு ஃபர்ஸ்ட். அது வந்து இங்க ரொம்பவே ப்ரிஃபர் பண்றாங்க. தாராளமா இங்க வந்து படிக்கலாம்.
காலையிலே நாலு மணிக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவோம் சார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் போயிடும். ராமநாடு சிவகங்கையிலேருந்து வந்து படிக்கிற பசங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள், குடிநீர், தேநீர், மின்விசிறி, பதிமூணு கண்காணிப்பு கேமரா, கழிப்பறை வசதி, மாணவிகளுக்கு இலவச நாப்கின்னு சகல வசதியும் இங்க இருக்கு. எக்கச்சக்க மாணவ மாணவிகள் இங்க படிச்சு போட்டித் தேர்வுல பாஸ் ஆகி அரசு பணிக்கு போயிருக்காங்க. படிப்பதற்காக இப்படி ஒரு அருமையான வளாக பூங்கா மதுரையில இருக்கு அப்படிங்கறதால போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க.